வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. புதிய அனுபவங்களையும் பாடங்களையும் இனிமையையும் கற்றுக் கொடுத்த 2024ஆம் ஆண்டுக்கு நன்றியோடு விடை கொடுத்து 225ஆம் ஆண்டை மலர்ச்சியோடும் மகிழ்வோடும் வரவேற்போம். புத்தாண்டே வருக, புது வாழ்வு தருக. இப்போ தான் புது வருடம் பிறந்தது போல் இருக்குது, அதுக்குள்ளே ஓராண்டு முடிஞ்சிருச்சுன்னு ஆச்சரியப்படுவாங்க. அவங்க வாழ்வு பரபரப்பாக இருக்கும். சில பேருக்கு முயல் போல வேகமாகவும் ஆமை போல மெதுவாகவும் கடந்திருக்கும். இது அவரவர் சூழ்நிலையை பொறுத்தது. ஜனவரி 1ஆம் தேதியை ஜாதி, இனம், மொழி, மதம்னு பார்க்காம இந்த புத்தாண்டை உலகம் முழுவதுமே உற்சாகமாக கொண்டாடுகிறார்கள். வீட்டை அலங்கரித்து புத்தாடை அணிந்து பரிசுகளை வழங்கி விருந்துண்டு மகிழ்கிறார்கள். சிலரது கனவுகள் கல்லிலே எழுத்தாகவும் சிலரது கனவுகள் தண்ணீரில் எழுத்தாகவும் அமைந்து விடுகிறது. நாம் விரும்பியபடி எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கை சலித்துவிடும். நாம் விரும்பியது கிடைக்காவிட்டால் வாழ்க்கையே வெறுத்துவிடும். நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் போல இன்பம், துன்பம், நல்லது, கெட்டது, மகிழ்ச்சி, கவலை, இனிப்பு, கசப்பு எது வந்தாலும் நல்லதாகவே நினைப்போம். காலண்டரில் ஒரு நாள் கிழிக்கப்படும் போது அன்று செய்த நல்லதை எடுத்துக்கொண்டு தீயதை அழித்து விடுவோம். ஒவ்வொரு நாளும் சூரியன் புதிதாய் பிறக்கிறது. ஒவ்வொரு மாதமும் ஒரு முழு நிலவு புதிதாய் சிரிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு மலர்கிறது. ஆனால் மனிதன் மட்டும் மாறாமல் அப்படியே இருக்கின்றான். புது வருடம் என்பது காலண்டரில் அல்ல, நம் மனதில் பிறக்க வேண்டும். வன்முறைகள், போட்டி, பொறாமை, வறுமை இல்லாத உலகம் படைப்போம். மானிடராகிய நாம் சிலிர்த்து எழ வேண்டும். இந்த புது வருடத்தில் அனைவரது கனவுகளும் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறட்டும். புதிய பூமி மலரட்டும். அன்பு ஒன்றுதான். நாம் ஒரு மடங்கு கொடுத்தால் பல மடங்கு திரும்பி கிடைக்கும். அதனால் அன்பும் கருணையுமாய் வாழ்வோம். நம்மை சுற்றி நடக்கின்ற அனைத்து நிகழ்வுகளும் நமக்கு சாதகமாக அமையாது. தோல்வியை கண்டு துவளவும் கூடாது, வெற்றியை கொண்டு கர்வமும் கூடாது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே நமக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் இலவசமாக கிடைக்கிறது. பயன் கொடுக்கும் இயற்கை கூட சாபம் கொடுக்குது, எரிமலை போல் கொந்தளித்து நடனமாடுது. பயன் கொடுக்கும் இயற்கை கூட சாபம் கொடுக்குது, எரிமலை போல் கொந்தளித்து நடனமாடுது. வறண்டு போன நிலம் கடலாய் காட்சி அளிக்குது, செயலுக்கேத்த விளைவு நமக்கு புரிய வைக்குது. ஆமாம், வறண்டு போன நிலம் கடலாய் காட்சி அளிக்குது, செயலுக்கேத்த விளைவு நமக்கு புரிய வைக்குது. அதனால் இயற்கையை மதித்து ரசித்து அதோடு ஒன்றித்து வாழ்வோம். அதுக்கு நம்ம நல்லது செய்தால் அதுவே நன்றியோடு நம்மை பாதுகாக்கும். பிறந்திருக்கும் இந்த புத்தாண்டு மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் பசுமை நிறைந்த வாழ்வும் அமைய நமது அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் கருணையினால் வந்திருக்கும் நம் குடும்ப சொந்தங்கள் அனைவருக்கும், இங்குள்ள நிர்வாகத்தினர்கள், அறங்காவலர்கள், முதுநிலை பேராசிரியர்கள் அனைவருக்கும், எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.